அஞ்சு ரூபா காசு அதிகமா இருந்தாலும் புடவை நல்லா இருந்துச்சு நீதான் காசுல காசுலன்னு வந்துட்டியிருக்கா வராண்டு போயிருக்கா காசுல எடுக்கிறேன்

கஞ்சி ஊற்ற பூமிகி கௌரதி கொடுக்கணும் எங்க ஊர் பேரைவங்க சொல்வாங்க ம்{% end_of_thought செர்ப்ப கட்டுங்க நெத்தியில வெச்சுடுங்க ஆ மண்ணு இட்டுங்க வாディアரே காளியா த꼴 குங்குமத் தட எங்க கருசல் பேட்டி மண்ணுக்கு பவர் ಜಾஸ்தி எங்களுக்கு இந்த மண்ணே தான் தெய்வம் அது சரி உங்களுக்கு எப்படி இந்த மண்ணோட பெருமை உணர்ந்த பொண்ண மாதிரியான பொண்ணுதான் தெய்வம் அவள் யார் யார் அவள் இந்த கிராமத்தின் நுழைவாயிலில் என்னை வரவேற்க வந்திருந்த வானவில்லா என்று விடியாத இருளை பார்த்தேன் நான் அவள் கூந்தலை சொல்லுகிறேன் இரண்டு சந்திரோதயங்களை என்றுதான் பார்த்தேன் நான் அவள் கண்களை சொல்லுகிறேன் கிளி வந்து இன்னும் கொத்தி செல்லாத அத்தி பழங்கள் நான் அவள் இதழ்களை சொல்லுகிறேன் பழுந்து தரையில் அள்ளி இறைத்த வெள்ளி காசுகள் நான் அவள் சிரிப்பை சொல்லுகிறேன் புக புக என் தைரியம் எழுதப்படாத பக்கங்களிலெல்லாம் இதை விட இன்னும் சொல்லுகிறேன் வணக்கம் சார் வணக்கம் நீங்க எட்டாம் கிளாஸ் இன்சார்ஜ் எடுத்திட்டீங்க நமக்கு தொல்லை விட்டுது, நமக்கு இந்த நாலாம் கிளாஸ்தான் தோதுப்பட்டு வரும் ஆமா உங்க கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஆஹ் வீரன் என்ற பையன் முப்பது நாளா கிளாஸ்க்கு வராம இருந்திருக்கான் அவன் ஆப்சென்ட் ஆயிட்டானா இல்ல லீவ் லெட்டர் கொடுக்கலையா அப்படி ஒண்ணு இருக்கிறது அவனுக்கு தெரியாது சார் அப்போ அவன் பேர் அடிச்சிட வேண்டியதானே அவன் நம்மள அடிப்பான் சார் அவன் அறிவாள பென்சில் ஃபயர் சார் சொல்லாத ஃபயர் சார் அவன் பசங்களா நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட சொல்லிடாதீங்கடா நான் வர்றேன் போடும் <tweak> <tweak> இந்நேரம் பள்ளிக்கூடத்துல மாமன வாத்தியார் போட வச்சிருப்பாரு பாடிய கப்ப கலங்கு ரெண்டால வந்தீங்க ஒரு ஆள मारிட்டீங்களா எங்கடியவே ஒரு கூடை வந்தவ ஓடிட்டல சத்தம் நான் தான் விட்டேன் எங்க இருக்கு போனை குட்டி ஒளிச்சி கேக்குறேன்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல சும்மாட்டு துணி தான் வச்சிருக்கேன் சும்மாட்டு துணியே ஏங்க அதேதான் பாப்போம் இதைய பாரு இதெல்லாம் நல்ல அல பிர கைப்பட்டதுனா ஏடா கூட ஆயிரும் வீட்டு பர்த்தியே இங்கேயே வச்சிகிறுவே கேட்ட ஏடா கூட ஆயிரமா

நீங்க கரஸ்பாண்டன்ட் சொல்லுங்க எல்லாம் வந்துறீங்க எனக்கு கை கால் எல்லாம் விலவறுத்து போகுது இவர்தான் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது வாத்தியார் ஆ நனப்பிருக்கு நனப்பிருக்கு நீ கூட நம்ம வீட்டுக்கு வந்தாருங்கள என்ன வாத்தியார பள்ளி கூட எல்லாம் எப்படி நடக்கு நல்லா இருக்குங்க படிக்கிற பிள்ளைங்க உட்கார காகி வாடம்பட்டி மாதிரி இங்கேயும் பெஞ்சு போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்ம ஊர் பள்ளி கூடத்துல என்ன மாதிரி வசதி இருக்கோ அதே மாதிரி வசதி மட்டும் வேணும்னு கேக்குறீங்க ஆனா இந்த ஊர்ல அனுசரிச்சு போ ஊரு பயம் இல்லையா எல்லாரும் புத்தி கட்ட பயலா இருக்கானே நானும் வந்ததும் கேட்கணும்னு ஏயா கோடை வாத்தி என் பய கொடியத்த கொடி வாங்கி கொடுத்தா மேலையும் கீழே சிவப்பும் பச்சையும் மட்டும் இருந்தா போதாது நடுவுல அசோக சக்கர வேணன்னு கேட்டியாமே சக்கர இல்லைன்னா பறக்க மாட்டேன்னு கொடி வந்து சொல்லுச்சா நானே சொல்லலீங்க கவர்மெண்ட்ல அப்படி ஒரு ரூல் இருக்கு இது ஒண்ணு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இல்லையா கரஸ்பாண்ட் பள்ளிக்கூடம் கரஸ்பாண்ட் பார்த்து நடந்துங்க சாமிராசி நீ பாட்டுக்கு உக்காந்துட்ட முள்ளு குத்து பிடிச்சு எங்க என்னடி இது எல்லாம் வரி வரியா இருக்கு இந்த முள்ளு இழுத்து விட்டுருச்சா ராத்திரி எங்க ஆத்த அடிச்சு பிடிச்சு எதுக்குடி கொடுத்து காணாம போட்டு ஏன் அந்த கடவுள் இப்படி போயிட்டான்னு சொல்ல வேண்டியதானே ஆமா இப்போ ரெண்டு வீட்டுக்கு இடி விழுந்த அளவுக்கு இதுல நான் வர இழுத்து விட்டா அவ்வளவு விழுந்துரும் ஆயிரம் சண்டை வரட்டும் என்னைக்கு இருந்தாலும் என் பழப்பு என் மாம மடியில தான் நினைச்சிட்டு இருக்கேன் அதுக்கு நாளைக்கு சாக போறது நீ தானடி நீ உருத்துள்ளவ உரிமை உள்ளவ உங்க ஆத்தாக்காரி பிறந்த வீடு ரூட்டியா போய் உட்காந்துட்டு உன் தாய்மாமன் என்னன்னு கேளடி கழகம் பிறந்த தாண்டி நியாயம் பிறக்கும்

அப்புறம் ஒண்ணுக்குள்ள பொண்ணு நாரி நரம் குலஞ்சு போயிடும்னு சொல்லு ஓம் புள்ள மட்டும் ஓம் மடியில பிறந்தா எங்க ஆத்தான மானத்துல இருந்து குச்சவளா அவ்வளவு ஓம் புள்ள தானே உன் பேத்தி விவகாரமா தான் பேசுறா விளங்குது விளங்குது மஞ்ச காணி நிலம் கேட்டு அப்ப பொண்டாட்டி அனுப்பிச்சா இப்ப பொண்ணே அனுப்பிச்சிருக்கா போல இருக்கு எனக்கு மஞ்ச காணி வேணா இஞ்சி காணி வேணா இந்த வீட்ல எனக்கு பவுர் இருக்கு ஊர்த்த இருக்கு ஏதேது இவ பேசுறத பார்த்தா திண்ணே விட்டா எழுந்து போக மாட்டா போல இருக்கு

அடி அம்மா, குத்தர் தான் கொஞ்சம் கொஞ்சு குத்து ஆமா, தட்டி குள்ளதானே மோர் கடையிரே, வாயில் வெண்ண தரில்லுது, தொடுச்சுக்க வாக்கப்பட்டு ஒருத்தி வர வரக்கியும் இப்படிதான் வழு மெல்லாமா கடுக்கும் அடியே ஊசி வடி பாசி வடி விருதனகரை யானை வடி கேட்டுகடி ருக்கு நான் பத்தராக்குண்டு கொக்குன்னு யாரடியாவா ஏவட்டு புள்ள வந்து ஏவட்டு பொம்பளை எல்லாம் அதிகாரம் கோழியன்னு அனுப்பி ஆ மத்தாளம் கொட்டுதான் மாமரத்து மயிலு மச்சான தேடுதான் பூமரத்து குயிலு அரைக்கிறேன்னு சொல்லி அரிசி அள்ளி மடியில கட்டிக்காத கொலை அள்ளிதுன்னா கொக்கு பறக்குமே பண்ணிட்டு அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டாட்ட ரூபாய்க்கு மூணு பட்டா கரவாடு விற்கிற வந்தால் அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டா காரோ வந்தால் அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டா அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டா கத்திரிக்காய் விற்கிற வந்தால் அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டா அஞ்சு ரூபாய்க்கு மூணு பட்டா மூன்று ரூபாய்க்கு பத்த பத்த 3 ரூபாய்க்கு பத்த பத்த 3 ரூபாய்க்கு பத்த பத்த 3 நான் போட்டோ काढறேன். ரெண்டு பேரே சேத்தா ஒரு போட்டோ புடி. ரெண்டு பேரும் சேத்தா எங்க ஸ்டுடியோல போட்டோ எடுத்தா கல்யாண ஆகாத உடனே கல்யாணம் நடந்துரும். நான் ஒரு ஓ நீ என்ன நினைக்கணும்? அப்படி எடுத்தறேன். என்னையவா

பாப்பா பவுர் பவுர் நேர நேரு நேரு நேர கை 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 மேல கை மேல என்னது சாணி மொழி மாதிரி மொழி வச்சிருக்க பவுர அழகா போய் கொஞ்சம் மேல தூக்கு கொஞ்சம் தூக்கு கொஞ்சம் தூக்கு கழுத்துல என்ன பாசியா இருக்கட்டும் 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 கொஞ்சம் மேல தூக்கு

அந்த செட்டு கடையில பொடி வாங்கி கொடுத்துறியா என்ன பெரியாத்தா இப்ப தேன் வயசுக்கு வந்த மாதிரி மரவுல கட்டில போட்டு உக்காந்துக்கிருக்க ஆமாடி பொண்ணத்தா விளக்கேத்தி வச்சு குடிச போட கூப்பிட்டாங்க அடி போடி வெக்கம் கட்டவள என்னத்தா ஆமா விளக்கேத்த போக வேண்டியவ இங்க உட்காந்துட்டு இருக்கியே உன் பேத்தி வயசுக்கு வந்துட்டாலே போல எவடி எவ எவ என் பேத்தி முத்து பேச்சுவேன் வயசுக்கு வந்து மூணையில உட்காந்துருக்கா ஏன் உனக்கு தகவல் சொல்லல

கடையில உட்கார்ந்து தாளி கட்ட வேண்டிய பொண்ணு அவளுக்கு நீ குடுத்த வட்டாமே வேற எவன்டா வட்டுவான் ஏல வீரனா வெண்ட சோத்துக்கும் விதி வந்த சாபுக்கும் பொறந்ததே இல்லடா நீ ஏலே பெட்டு ஒண்ணு துணுதுன்னு போறேன் என்று சிக்கலா சுட்டு ஹலோ சுட்டு இன்னைக்கு மூணு தலைவ உள்ள

நீயும் செய்ய வேண்டிய முறையை ஒழுங்கா செஞ்சிருக்க என்னப்பா ஆத்தா வெளியே போயிருக்கா இப்ப வந்துருவா வீரண்ணா வீரண்ண வாடகை கிடைக்க விட்டுருக்காடா அவளு பக்கத்து பையா இருக்கிறோம்

குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போறத விட்டுக்கிட்டு சண்டையும் கேள்வியும் போட்டுக்கிட்டு அப்படியா போகும்போது அள்ளிவாரியா கட்டிட்டு போறோம் எங்கயா அந்த அங்க ஏ மூகா என்னப்பா இவ்வளவு எடுத்து சொல்லியும் கூட இன்னும் மறிக்க மறிய அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க அட வாப்பா மூக்கையா நல்ல ஆளப்பா நீ என்னது மொச பிடிக்க போற மாதிரி முரசு முரசு பாத்துட்டு இருக்கீங்களே என்ன விஷயம் என்ன முறை சொல்ல வந்தியே சொல்லுங்க அருவாடா கொடுத்த மகனை வீடியில அனுப்பிட்டேன் அவன் வாரம் போறவனால விட்டு தள்ளுவான் போல் இருக்கு தேவர் பெரிய மிஸ்டேக் இருக்குங்க ஒருபடி அவர்ல வந்து சொல்லி இருக்கணும் அட என்னையா பொசு கட்டதனமா பேசிக்கிட்டு 10 வருஷமா ரெண்டு வீட்டுக்கு தண்ணி வெனி போகக் கூடியது அவர் எப்படியா சொல்லி அனுப்பார் யோ புரியாத ஆளா இருக்கே பொண்ணு சமஞ்சிருக்கானு சொல்றதை விட்டுட்டு ஓரப்பாயில ஒண்ணு கிரந்த மாதிரி வளவன்னு பேசிக்கிட்டு இருக்க ஆ பெரிய மனுஷி ஆயிட்டாடா மாசானா ஓம் பொண்ணா போன மாசம் தானே ஆவ பெரிய மனுஷி மாசா மாசா நடக்கிறதுக்கு பேரு பெரிய மனுஷி இல்லையா அதுக்கு வேற பேரு

உங்க பேத்தி முத்து பேச்சு பெரிய பண்ணா இருக்கா தாய் மாமி முறைக்கு வந்து செய்யுங்க முத்து பேச்சு என்னும் முதிராத பெண்ணாளை பூ பெய்து விட்டாளா பூமகளின் காலடியில் பூ பெய்தே என்ன வியப்பு பாவாடி தண்ணில் பருவநயம் சிந்தி வர தாவாமல் தாவும் தளிச்சிட்டு பூவாகி ஆடி குலுங்கி அடையாளம் மாறி இனி மூடி மறைப்பால் முகம் என்னப்பா மூத்த மறைச்ச முறை எல்லாம் சரியா இருக்கான்னு நீ ஒரு முறை பாத்துக்கோ வீட்டுல பொம்படியால் இல்ல ஒரு தேங்காய் குறையுற மாதிரி இருக்கா சரியா தான் இருக்கேன்

முக்கா துட்டுக்கு சேலை வாங்கி மூணு காசுக்கு நகை வாங்கினாலும் மாம சீர் அத கட்ட சிறுக்கிக்கு கொடுத்து வச்சிருக்கணும் விஷயம் தெரிஞ்ச பெரிய மனுஷனுங்க வாயில கொளக்கட்டையா வச்சிருக்கீ சொல்றது கிரவி சொல்றதும் சொல்றதா எப்போ வீரனா என்னங்க வாயை நடங்கு இங்கயா வீட்டுக்குள்ளயா வீரங்கிற கண்ண மாதிரி வெளியில உட்கார்ந்து இருக்கு

ராஜா, இதை எடுத்து வச்சு கட்டு பாது